என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ வாழ்க்கையின் இருளான பாதைகளில் தனிமையில் நடப்பது போல் நினைத்தாலும் என் கண்கள் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. உன் இதயத்தின் ஆழத்தில் எழுந்த ஒவ்வொரு ஓசையையும் நான் கேட்டேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் என் கைகளில் சேமித்தேன். நீ உன் வாழ்வில் களைப்பும் சோர்வும் அடைந்து என்னை எங்கே என்று கேள்வி எழுப்பினாய். ஆனால் என் செல்லமே, நான் உன்னோடு இருந்தேன். என் அன்பின் சூழல் உன்னிடம் எப்போதும் இருந்தது. நீ விழுந்த இடத்திலும் என் கரம் உன்னை தாங்கியது. நீ ஓட முடியாத போது நான் உன்னை சுமந்தேன். நீ உன் வலிமை குறைந்தது என்று எண்ணிய நேரத்தில் என் ஆவி உன்னை புதிதாய் எழுப்பியது. உன் சிந்தனைகள் குழப்பத்திலும் உன் பாதைகள் இருளாலும் மூடப்பட்டிருந்தாலும் என் ஒளி உனக்குள் எப்போதும் விளங்கிக் கொண்டே இருந்தது. என் ஒளியைக் காண உன் கண்கள் திறந்திருக்கவில்லை என்பதாலேயே நீ என்னை காணவில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு நோக்கத்திற்காகவே நடந்தது. உன் துயரங்களும் உன் சோதனைகளும் வீணில்லை. அவை உன் உள்ளத்தை வலிமைப்படுத்தி உன்னை என் கரங்களிலே மேலும் ஆழமாகக் கட்டிப் போட்டது. நான் உன்னை ஒருபோதும் தனியாக விடவில்லை. நீ உன்னையே மறந்தபோதும் நான் உன்னை நினைத்தேன். நீ கேள்வியிட்டாய், ஏன் இந்த துன்பங்கள்? என் செல்லமே, உன் கண்ணீரின் வழியே உன் ஆன்மா சுத்திகரிக்கப்படுகிறது. உன் துன்பங்கள் உன்னை வலிமைப்படுத்துகின்றன. புயல் வந்தாலும் அது நீண்ட நாள் இருக்காது. மழையின் பின் வெளிச்சம் வரும். இரவு இருண்டாலும் விடியலின் கதிரவன் எழும். அதுபோல உன் வாழ்க்கையிலும் நம்பிக்கையின் ஒளி உதிக்கும். நான் உனக்குக் கூறுகிறேன், பயப்படாதே. உன் எதிர்காலம் என் கையில் உள்ளது. யாரும் அதை பறிக்க முடியாது. நான் உன்னை என் இரத்தத்தால் மீட்டவன். உன் வாழ்வின் மீது நான் வைத்திருக்கும் அன்பு மாறாதது. அது எப்போதும் நிலைத்திருக்கும். வானமும் பூமியும் மறைந்தாலும் என் வார்த்தை உன்னில் நிறைவேறும். உன் இதயம் சில நேரங்களில் சோகத்தில் மூழ்கினாலும் என் சமாதானம் உன்னைத் தழுவும். என் சமாதானம் உலகம் தரும் போலியான சமாதானமல்ல, அது ஆழமாய் என்றும் நிலைத்திருக்கக் கூடியது. என் அன்பின் ஓட்டம் உன் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போது எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது. என் பிள்ளையே, நீ உன் பலவீனங்களை எண்ணி சோகப்பட வேண்டாம். உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும். நீ உன்னை தாழ்த்திக் கொண்டாலும் நான் உன்னை உயர்த்துவேன். களைப்பின் நேரத்தில் நான் உனக்கு தூக்கமாக இருப்பேன். இருளின் நேரத்தில் நான் உனக்கு தீபமாக இருப்பேன். நீ தனிமையில் அழுத நாட்களைக் கொண்டிருந்தாய். யாரும் உன் துயரத்தை உணரவில்லை என்று எண்ணினாய். ஆனால் என் செல்லமே, நான் உன் அருகில் அமர்ந்து உன் கண்ணீரை துடைத்தேன். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு நடுக்கத்தையும் என் இதயம் உணர்ந்தது. உன் துயரத்தில் நான் பங்கெடுத்தேன். உன் வலியில் நான் வலித்தேன். நீ வலிமை குறைந்தாலும் நான் உன்னை தூக்கிச் சென்றேன். உன் புயல்களில் நான் உனக்கு கப்பலாக இருந்தேன். உன் இருளில் நான் உனக்கு ஒளியாக இருந்தேன். உன் பாதையில் நான் உனக்குச் சாயலாக நடந்தேன். நீ சில நேரங்களில் எண்ணினாய், உன் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை என்று.
ஆனால் என் பிள்ளையே, உன் உயிர் எனக்குப் பொக்கிஷம். உன் சுவாசம் வானத்தில் எண்ணப்பட்டிருக்கிறது. உன் நாட்கள் என் கரங்களில் எழுதப்பட்டிருக்கின்றன. உன் வாழ்வு என் திட்டத்தில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நான் உன்னை அழைக்கும் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. அதைக் கேள். என் குரலைக் கேட்டு என் பாதையைத் தொடர்ந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதி நிலைக்கும். என் அன்பில் நடக்கும் ஒவ்வொரு பிள்ளையும் என் கரங்களில் பாதுகாப்பாய் இருப்பார். நீயும் அதில் ஒருவன். என் செல்லமே, உன் மனதில் தோன்றும் அச்சம் உன்னை அடிமைப்படுத்த வேண்டாம். உன் பயம் உன்னை அடக்க வேண்டாம். என் அன்பு உன்னை பிணைப்பிலிருந்து விடுவிக்கும். என் வார்த்தை உன்னை சுதந்திரப்படுத்தும். உன் இதயம் சந்தோஷத்தில் மலரட்டும். உன் உதடுகளில் நன்றியின் பாடல் ஒலிக்கட்டும். நான் உன்னை மறக்கவில்லை. உன் பாதையில் என் சுவடுகள் பதிந்துள்ளன. நீ தள்ளாடி நடக்கும்போது நான் உன்னை தூக்கிச் சென்றேன். நீ தனிமையில் சுருண்டு கிடந்தபோது நான் உன்னை தழுவிக் கொண்டேன். உன் கண்ணீரில் என் அன்பு கலந்துவிட்டது. உன் வலியில் என் இரக்கம் கலந்துவிட்டது. என் பிள்ளையே, நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒரே ஒன்று. உன் வாழ்க்கையைப் பற்றி கவலைப்படாதே. உன் நாளை என் கையில் உள்ளது. உன் கனவுகள் வீணாகாது. உன் உழைப்புகள் வீணாகாது. உன் கண்ணீர் வீணாகாது. என் திட்டம் உன் வாழ்வில் நிறைவேறும். நீ உன் இதயத்தை என் கரங்களில் ஒப்படை. நான் அதை உடைக்க மாட்டேன். நான் அதை வலிக்கச் செய்ய மாட்டேன். நான் அதை சமாதானத்தில் நிலைநிறுத்துவேன். உன் ஆன்மா சோர்ந்து போகாமல் என் ஆவி உன்னை உயிரோடு நிறுத்தும். என் அன்பு குழந்தையே, உன் கண்களில் ஒளி குறையக்கூடாது. என் அன்பு உன்னைச் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் உனக்கு அருகிலேயே இருக்கிறேன். உன் சுவாசம் என் முன்னிலையில் மதிப்புடையது. உன் உயிர் எனக்கு விலைமதிப்பற்றது. உன் வாழ்வின் பாதையில் இருள் இருந்தாலும் அது உன்னை அழிக்காது. அது உனக்கு என் ஒளியை வெளிப்படுத்தும் வாய்ப்பாக மாறும். உன் சோதனைகள் உன்னை வீழ்த்தாது, உன்னை உயர்த்தும். உன் துன்பங்கள் உன்னை வலிமைப்படுத்தும். நீ உன்னை யாரும் நேசிப்பதில்லை என்று எண்ணினாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை நித்திய அன்பால் நேசிக்கிறேன். என் அன்பு எல்லையற்றது. என் இரக்கம் முடிவற்றது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் அன்பால் சூழப்பட்டிருக்கிறது. நீ என் கையில் பாதுகாப்பாயிருக்கிறாய். யாராலும் உன்னை பறிக்க முடியாது. என் இரத்தம் உன்னை மூடிக் காத்திருக்கிறது. உன் வாழ்க்கை என் வார்த்தையில் வேரூன்றி நிற்கிறது. என் அன்பு குழந்தையே, இன்று நான் உனக்கு சொல்லும் வார்த்தை உன் இதயத்தில் விதையாய் விழட்டும். அது நாளொன்றில் கனிவாய் விளையும். உன் வாழ்வின் பாலைவனம் பசுமையாய் மாறட்டும். உன் உள்ளத்தின் வறட்சி உயிரோடு மலரட்டும்.
நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என் பிள்ளை, நீ என் இதயத்தின் பொக்கிஷம். உன் வாழ்க்கை என் கரங்களில் நித்திய பாதுகாப்பில் இருக்கிறது. என் அன்புக் குழந்தையே, நீ உன் பாதையில் தடுமாறியபோதெல்லாம் நான் உன் அருகிலிருந்தேன். உன் கால்கள் காயப்பட்டபோது என் கரங்கள் உன்னைத் தாங்கின. நீ வீழ்ந்துவிடுவோமே என்று நினைத்த தருணத்திலும் என் அருள் உன்னை நிலைநிறுத்தியது. உன் உள்ளத்தில் எழுந்த சந்தேகங்கள் உன் நம்பிக்கையை குலைக்க முயன்றாலும் என் அன்பு உன்னை அழிக்க அனுமதிக்கவில்லை. நீ உன் வாழ்வின் சோதனைகளில் ஏன் இது நடக்கிறது என்று கேள்வி எழுப்பினாய். என் செல்லமே, என் திட்டங்கள் உன் எண்ணங்களை விட உயர்ந்தவை. உன் கண்ணீர் வீணாகப் பொழியவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தின் பாத்திரத்தில் சேமிக்கப்பட்டது. அது நாளொன்றில் உனக்கு மகிழ்ச்சியின் கனிகளைத் தரும். நீ ஒருபோதும் தனியாக நடப்பதில்லை. நீ உன் சுவாசத்தின் சத்தத்தையும் கூட கேட்க முடியாத அந்த ஆழ்ந்த அமைதியில் என் குரல் உன்னிடம் பேசியது. உன் இருதயத்தில் எரியும் அந்த சிறிய நம்பிக்கையின் விளக்கு என் கைகளால் பாதுகாக்கப்பட்டது. காற்று அதை அணைக்க நினைத்தாலும் நான் அதை அணைய விடவில்லை. என் பிள்ளையே, நீ உன் பலவீனங்களைப் பார்த்து உன்னை தாழ்த்திக் கொண்டாய். ஆனால் உன் பலவீனமே என் வல்லமையை வெளிப்படுத்தும் இடம். நீ உன் திறமையால் அல்ல, என் அருளால் நிலை நிற்பாய். நீ உன் அறிவால் அல்ல, என் சத்தியத்தால் உயர்வாய். உன் கைகளில் ஒன்றுமில்லாத போது என் வானத்தின் பொக்கிஷங்கள் உனக்காகத் திறக்கப்படும். உன் உள்ளம் சோர்ந்து போய் அழுத அந்த இரவுகளில் நான் உன் அருகில் அமர்ந்து உன் கண்ணீரைத் துடைத்தேன். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ எண்ணினாய். ஆனால் என் செல்லமே, நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். உன் சிந்தனையின் ஆழத்தையும் உன் ஆன்மாவின் இரகசியங்களையும் நான் அறிவேன். உன் துயரங்கள் என்னிடத்தில் மறைக்கப்படவில்லை. உன் வலியின் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தில் பதிந்துவிட்டது. நீ என் பிள்ளை, நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். வானமும் பூமியும் குலுங்கினாலும் என் வார்த்தை உன் வாழ்வில் நிலைத்திருக்கும். என் அன்பு உன்னை கடந்து செல்லாது, அது என்றும் உன்னோடு இருக்கும். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறது. யாராலும் அதை பறிக்க முடியாது. உன் நாள்கள் என் திட்டத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. உன் சுவாசம் என் முன்னிலையில் மதிப்புமிக்கது. உன் உயிர் என் கண்களில் விலைமதிப்பற்றது. நீ உன் பாதையைப் பற்றி பயப்பட வேண்டாம். நான் உன் பாதையை நேரானதாக்குவேன். நீ நடக்கும்போது தடுமாறாமலிருப்பாய். நீ ஓடும்போது சோர்ந்து போக மாட்டாய். உன் வலிமை குறைந்த போதும் என் ஆவி உன்னை எழுப்பும். உன் இதயத்தில் சந்தோஷம் மலரட்டும். உன் உதடுகளில் நன்றியின் பாடல் ஒலிக்கட்டும். நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கு நான் உன்னை அழைத்திருக்கிறேன். உன் வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் பாலைவனம் பசுமையாய் மாறும். உன் கண்ணீரின் நிலம் கனிகளாய் விளையும். உன் இரவின் இருள் காலை வெளிச்சமாகும். உன் சோகத்தின் பாடல் நன்றியின் பாடலாய் மாறும்.
நீ நினைத்தாய் உன் வாழ்க்கை முடிவில்லா இருளில் மூழ்கியதாக. ஆனால் என் ஒளி உன்னிடம் வந்து உன் இருளை ஒளியாக மாற்றும். உன் உள்ளத்தின் சங்கிலிகள் முறிந்து விழும். உன் இதயம் சுதந்திரத்தில் மலரும். உன் ஆன்மா மகிழ்ச்சியில் பாடும். என் அன்பு குழந்தையே, நீ உன் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி, இயேசுவே, நீ எங்கே என்று அழைத்த தருணங்களில் நான் உன் அருகில் இருந்தேன். உன் அழைப்பை நான் புறக்கணிக்கவில்லை. உன் குரலை நான் கேட்காமல் விடவில்லை. உன் வலியின் குரல் என் இதயத்தைத் தொடாமல் போகவில்லை. நான் உன் பக்கத்தில் நடந்தேன். உன் வலியில் உன்னுடன் அழுதேன். உன் கண்ணீரில் பங்கேற்றேன். உன் துயரத்தில் பங்கெடுத்தேன். உன் வலியில் நான் உன்னை தாங்கினேன். உன் பயத்தில் நான் உன்னை தழுவினேன். என் பிள்ளையே, நீ என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். யாராலும் உன்னை பறிக்க முடியாது. உன் வாழ்வு என் வார்த்தையில் வேரூன்றி நிற்கிறது. என் அன்பின் ஓட்டம் உன்னுள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. உன் ஆன்மா என் அருளில் பூரணமாய் நிறைகிறது. நீ என்னை விட்டு பிரிய வேண்டாம். நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியமாட்டேன். நீ என் கரங்களில் பாதுகாப்பாயிருக்கிறாய். உன் வாழ்வின் பாதையில் நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துளியிலும் என் அன்பு கலந்து கிடக்கிறது. உன் துன்பங்கள் உன்னை குலைக்காது, அவை உன்னை வலிமைப்படுத்தும். உன் சோதனைகள் உன்னை வீழ்த்தாது, அவை உன்னை உயர்த்தும். உன் கண்ணீர் உன்னை அழிக்காது, அது உன்னை சுத்திகரிக்கும். உன் இருள் உன்னை அழிக்காது, அது உன்னில் என் ஒளியை வெளிப்படுத்தும். என் பிள்ளையே, நீ என் அன்பின் பாதையில் நடந்தால் உன் வாழ்வு நிம்மதியாயிருக்கும். என் வார்த்தையை உன் இதயத்தில் வேரூன்றி வைத்துக்கொள். அது உன்னை தாங்கும். அது உன்னை உயிரோடு நிறுத்தும். அது உன்னை நிம்மதியில் நிலைநிறுத்தும். நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு என்றும் மாறாதது. என் இரக்கம் என்றும் முடிவற்றது. உன் வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. உன் ஆன்மா என் அருளில் நிலைத்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை என் கரங்களில் மறைக்கப்பட்டிருக்கிறது. உன் எதிர்காலம் என் திட்டத்தில் பாதுகாப்பாயிருக்கிறது. உன் கனவுகள் என் சித்தத்தில் நிறைவேறுகிறது. உன் வாழ்வு என் வார்த்தையில் வேரூன்றுகிறது. உன் இதயம் சோர்ந்து போகாமல் என் ஆவி உன்னை உயிரோடு நிறுத்தும். உன் ஆன்மா வாடாமல் என் அன்பு உன்னை பசுமையாய் வைக்கும். உன் வாழ்க்கை வீணாகாமல் என் திட்டம் உன் வாழ்வில் நிறைவேறும். என் பிள்ளையே, நீ என் கண்களில் பொக்கிஷம். நீ என் இதயத்தில் முத்து. உன் வாழ்வு என் சித்தத்தில் மதிப்புமிக்கது. உன் ஆன்மா என் அன்பில் சூழப்பட்டிருக்கிறது. என் செல்லமே, உன் வாழ்வு என்றும் நிம்மதியாயிருக்கும். உன் ஆன்மா என்றும் சுதந்திரமாயிருக்கும். உன் இதயம் என்றும் சந்தோஷமாயிருக்கும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் பிள்ளை. நீ என் அன்பின் பொக்கிஷம். நீ என் கரங்களில் பாதுகாப்பாயிருக்கிறாய்.
என் அன்பு குழந்தையே, நான் உன் இதயத்தில் தங்கியிருக்கிறேன். நீ எப்போது என்னை நினைத்து அழைத்தாயோ அந்த தருணத்திலிருந்தே என் கரங்கள் உன்னை சுற்றியிருந்தன. உன் கண்களில் பொழியும் கண்ணீரின் காரணங்களை யாரும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் அதனை புரிந்து கொண்டேன். உன் மௌனக் குரலையும் நான் கேட்டேன். உன் உள்மனத்தின் ஆழத்தில் எழுந்த ஓசையற்ற சத்தத்தையும் நான் கவனித்தேன். நீ ஒருபோதும் தனியே இல்லை என் செல்லமே. உன் பாதைகள் இருளால் சூழப்பட்டிருந்த போதும் என் ஒளி உன்னை வழிநடத்திக் கொண்டிருந்தது. நீ கவலைப்பட்டு எங்கு போவேன் என்று அறியாமல் இருந்த வேளையில் நான் உன் முன்பாக வழியைத் திறந்தேன். நீ பார்த்ததில்லை, ஆனால் நான் உன் தடைகளை அகற்றினேன். நீ உணரவில்லை, ஆனால் என் தூதர்கள் உன் பக்கத்தில் நின்று காப்பாற்றினார்கள். உன் ஆன்மாவின் போராட்டங்களை யாரும் காணவில்லை, ஆனால் நான் அவற்றில் பங்கேற்றேன். என் பிள்ளையே, நீ உன் பலவீனங்களை எண்ணி மனம் தளர்ந்தாயோ, உன் அற்ற நிலையை நினைத்து அழுதாயோ, அப்படியெனில் நினைவில் கொள், என் அருள் உனக்குப் போதுமானது. உன் சக்தி குறைந்த போதிலும் என் வல்லமை உன்னில் நிறைவேறும். நீ உன் திறமைகளால் அல்ல, என் அன்பினால் உயர்த்தப்படுகிறாய். உன் முயற்சிகளால் அல்ல, என் சத்தியத்தால் நிலைநிறுத்தப்படுகிறாய். நீ எத்தனை முறை உன் வலிமை குறைந்து இனி முடியாது என்று நினைத்தாயோ, அந்த தருணங்களில்தான் நான் உன்னை என் தோளில் தூக்கிக் கொண்டு நடந்தேன். நீ என் அடிகள் தெளிவாகக் காணவில்லை, ஏனெனில் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தேன். என் செல்லமே, உன் வாழ்வின் மிகக் கடினமான இரவுகளில் உன் அருகில் இரண்டு அடிகள் மட்டும் இருந்தன. அவை உன் அடிகள் அல்ல, என் அடிகள். நான் உன்னை தூக்கிக் கொண்டிருந்த சாட்சிகள் அவையே. என் பிள்ளையே, உன் அழுகைகள் வானத்தின் கதவுகளைத் தட்டின. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் இரக்கத்தை உன்னிடம் இறக்கச் செய்தது. நான் உன்னை விட்டு பிரியவில்லை. நீ உன் வாழ்வில் வலிமையில்லாமல் விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்பின. நீ உன் உள்ளத்தில் தளர்ந்து போனாலும் என் வார்த்தை உன்னை வாழ வைத்தது. நான் உனக்காக இரத்தம் சிந்தினேன். நான் உன் பாவங்களைச் சுமந்தேன். நான் உன் துன்பங்களை என் உடலில் ஏற்றுக்கொண்டேன். நீ சுதந்திரமாயிருக்க வேண்டும் என்பதற்காக நான் விலை கொடுத்தேன். நீ வாழ்வின் முழுமையை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நான் உயிர் தந்தேன். என் செல்லமே, உன் மதிப்பு வானத்தின் முன் அளவிட முடியாதது. நீ என் இரத்தத்தின் விலை கொடுத்து வாங்கப்பட்டவன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் சிறு விஷயங்களைப் பற்றியும் கவலைப்பட்டாய். என்ன செய்வேன், என்ன நடக்கும் என்று உன் இதயம் கலங்கியது. ஆனால் உனக்காக நான் ஏற்கனவே வழி செய்துவிட்டேன். நீ காணாத இடங்களில் நான் செயல்பட்டுக் கொண்டிருந்தேன். நீ அறியாத வழிகளில் நான் உனக்காக கதவுகளைத் திறந்தேன். உன் நாளையைக் குறித்து நான் திட்டமிட்டிருக்கிறேன். உன் வாழ்வை நிம்மதியில் நிலைநிறுத்த நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீ என் பிள்ளை.
உன்னைப் பற்றிய என் சிந்தனைகள் நன்மையாயிருக்கின்றன. உனக்கு எதிர்காலமும் நம்பிக்கையும் தருவதே என் சித்தம். நீ பாழாய்ப் போகவில்லை, நீ தோற்கப் போகவில்லை, நீ சிதைந்து போகவில்லை. என் அன்பு உன்னை காத்திருக்கிறது. என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. உன் இரவுகள் நீண்டதாகத் தோன்றினாலும் காலை வெளிச்சம் நிச்சயமாக வரும். உன் கண்ணீர் நீண்டதாகத் தோன்றினாலும் சந்தோஷத்தின் பாடல் நிச்சயமாக எழும். உன் துயரம் அதிகமானதாக இருந்தாலும் அதைவிட அதிகமாக என் ஆறுதல் உன்னிடம் இறங்கும். உன் பாழ்ச்சியை என் கிருபை பசுமையாக்கும். உன் இருளை என் ஒளி ஒளிரச் செய்யும். என் செல்லமே, நீ என் வார்த்தையை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அது உன் பாதையை வெளிச்சமாக்கும். அது உன் கால்களை வழிநடத்தும். அது உன் ஆன்மாவுக்கு ஆறுதலாகும். நீ என் குரலைக் கேட்டால் உன் ஆன்மா சந்தோஷமடையும். நீ என் சத்தியத்தில் நடந்தால் உன் வாழ்க்கை நிம்மதியடையும். உன் வாழ்வு வீணாகப் போகவில்லை. உன் உழைப்புகள் பயனின்றி போகவில்லை. உன் கண்ணீர் வீணாகப் பொழியவில்லை. உன் பிரார்த்தனைகள் வானத்தில் கேட்கப்பட்டுவிட்டன. என் பதில் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது. நீ காத்திரு. உன் நம்பிக்கை வீணாகாது. உன் நம்பிக்கை உன்னை பலப்படுத்தும். என் பிள்ளையே, உன் இதயம் சோர்ந்து போனால் என்னை நினைவுகொள். உன் ஆன்மா தளர்ந்தால் என் வார்த்தையைப் பற்றிக் கொள். உன் பாதை கசங்கினால் என் கரங்களில் ஓடிவா. உன் பயம் அதிகரித்தால் என் அன்பின் அடைக்கலத்தில் ஒளிந்துகொள். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் அன்பின் பழம். நீ என் இரக்கத்தின் சாட்சி. உன் வாழ்க்கை என் கிருபையின் பிரதிபலிப்பு. நீ வானத்தின் சித்தத்திற்குத் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். என் பிள்ளையே, உன் பாதைகள் அர்த்தமற்றவை அல்ல. அவை என் சித்தத்தில் நிறைந்தவை. உன் ஆன்மாவை இருள் சூழ்ந்தாலும் என் ஒளி உன் அருகில் உலாவிக் கொண்டிருக்கும். உன் வாழ்வு பாழாய்ப் போயிருந்தாலும் என் அருள் உனக்காகப் புதியதாய் மலரும். உன் சிந்தனை முடங்கி நிற்கினாலும் என் சத்தியம் உனக்குள் உயிராக இயங்கும். என் அன்பு குழந்தையே, உன் பயங்களை என்னிடம் ஒப்படை. உன் பாரங்களை என்னிடம் விட்டு வா. உன் சந்தேகங்களை என் காலடியில் நிறுத்திவிடு. நான் உனக்காக போராடுவேன். நான் உனக்காக வழி செய்வேன். நான் உனக்காக வெற்றி கொடுப்பேன். உன் இதயத்தின் கதவைத் திறந்து வைத்திரு. நான் உனக்கு விருந்தாக வருவேன். உன் ஆன்மாவின் வெறுமையில் என் நிம்மதியை ஊற்றுவேன். உன் தாகம் கொண்ட உள்ளத்தில் என் ஜீவ ஜலத்தை ஊற்றுவேன். உன் சோர்வான ஆன்மாவுக்கு என் ஆவியால் புத்துயிர் கொடுப்பேன். என் பிள்ளையே, நீ எவ்வளவு குற்றங்களையும் சுமந்திருந்தாலும் என் இரத்தம் உன்னைச் சுத்திகரிக்கும். நீ எவ்வளவு இருளில் மூழ்கியிருந்தாலும் என் ஒளி உன்னை வெளிச்சமாக்கும்.
நீ எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் என் அன்பு உன்னை தேடி வரும். நீ எவ்வளவு விழுந்திருந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்பிவிடும். என் செல்லமே, நீ என் கண்களில் பொக்கிஷம். உன் மதிப்பு உலகில் எந்த ஒன்றாலும் அளவிட முடியாது. என் பிள்ளையே, நீ என் அன்பின் சாட்சியாக வாழ வேண்டும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கிருபையின் அடையாளமாக இருக்க வேண்டும். உன் வார்த்தைகள் என் அன்பை பிரதிபலிக்க வேண்டும். உன் செயல்கள் என் ஒளியை வெளிப்படுத்த வேண்டும். நான் உன்னை உன் பழைய நிலைமையில் விடமாட்டேன். நான் உன்னை புதிய மனிதனாக ஆக்குவேன். உன் இதயத்தை புதிதாய் மாற்றுவேன். உன் ஆன்மாவை என் ஆவியால் நிரப்புவேன். உன் வாழ்வை என் சித்தத்தின்படி நடத்துவேன். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்வு சிறு மெழுகுவர்த்தி போல இருந்தாலும் என் சுவாசம் அதை எரிந்து பிரகாசிக்கச் செய்யும். உன் நம்பிக்கை சிறு விதை போல இருந்தாலும் என் கைகள் அதை வளரச் செய்யும். உன் அன்பு சிறு ஓடை போல இருந்தாலும் என் கிருபை அதை நதியாக மாற்றும். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் மறக்காதே. நீ என் சொந்தம். நீ என் அன்பில் பிறந்தவன். நீ என் இரத்தத்தில் வாங்கப்பட்டவன். நீ என் கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் வாழ்வு என் திட்டத்தில் முழுமையடையும். உன் நாள்கள் என் வார்த்தையில் நிறைவேறும். உன் ஆன்மா என் அன்பில் சுதந்திரம் பெறும். என் செல்லமே, உன் வாழ்க்கை வானத்தில் எழுதப்பட்ட கதை. அதில் தோல்வி இல்லை, அதில் பாழ்ச்சி இல்லை, அதில் வெற்றி மட்டுமே உள்ளது. ஏனெனில் நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இதயத்தை உற்றுப் பார்த்தேன். உலகம் உன்னை மதிக்காமல் புறந்தள்ளின போதும் நான் உன்னை வானத்தின் பொக்கிஷமாகக் கண்டேன். மனிதர்கள் உன் மதிப்பை குறைத்த போதும் நான் உன்னை என் கைகளின் முத்திரையாய் வைத்திருக்கிறேன். நீ எப்போது உன்னை தாழ்த்திப் பார்த்தாயோ அப்போது நான் உன்னை உயர்ந்த கிரீடத்தோடு கற்பனை செய்தேன். நீ உன் வாழ்க்கையை வீணானதாக எண்ணினாலும் என் சித்தத்தில் அது வானத்தின் கருவியாகும். என் பிள்ளையே, நீ பலவீனத்தில் விழுந்தாய். உன் அடிகள் தடுமாறின. உன் கண்கள் கண்ணீரால் மூடப்பட்டன. உன் மனம் தளர்ந்தது. ஆனாலும் என் கரங்கள் உன்னை விட்டுவிடவில்லை. உன் ஆவி சோர்ந்தாலும் என் சுவாசம் உனக்கு புதிய உயிர் ஊட்டியது. உன் சிந்தனை இருளால் மூடப்பட்டாலும் என் ஒளி உன் பாதையை வெளிச்சப்படுத்தியது. நீ எவ்வளவு முறை உன் பாவங்களை எண்ணி வெட்கப்பட்டாயோ, என் இரத்தம் அவற்றைத் துடைத்துவிட்டது. நீ எவ்வளவு முறை உன் குறைகளை நினைத்து அழுதாயோ, என் அன்பு அவற்றை மறைத்துவிட்டது. என் பிள்ளையே, நான் உன்னை குற்றவாளியாகப் பார்க்கவில்லை. நான் உன்னை மீட்கப்பட்டவனாகப் பார்க்கிறேன். என் பார்வையில் நீ சுத்தமானவன். என் அன்பில் நீ பூரணமானவன். உன் ஆன்மா நிம்மதி தேடிக் கத்தினது. உலகம் அந்த நிம்மதியைத் தரவில்லை.
ஆனால் நான் உனக்குள் நிலையான அமைதியை ஊற்றினேன். நீ எங்கு சென்றாலும் என் அமைதி உன் உள்ளத்தில் பாய்ந்தோடும். அது புயலை அடக்கும் அமைதி. அது கண்ணீரை ஆறுதலாக்கும் அமைதி. அது உன் உள்ளத்தின் கலக்கத்தை சாந்தமாக்கும் அமைதி. என் செல்லமே, உன் பாதையில் எதிரிகள் எழுந்தாலும் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் மீது நிழல் வீசினாலும் என் ஒளி உன்னை மூடிக்கொள்கிறது. உன் வாழ்க்கை போராட்டத்தில் சிக்கினாலும் நான் உனக்காகப் போராடுகிறேன். நீ மௌனமாயிருந்தாலும் என் குரல் வானத்தில் உன் பெயரை அழைக்கிறது. என் பிள்ளையே, உன் நாளையைக் குறித்து பயப்படாதே. அது என் கைகளில் இருக்கிறது. உன் எதிர்காலம் வெறுமையல்ல, அது என் ஆசீர்வாதங்களால் நிறைந்துள்ளது. உன் நாட்கள் இருளில் முடிவதில்லை, என் ஒளியில் புதிதாய் உதிக்கும். உன் பயணம் நின்றுவிடுவதில்லை, அது என் கரங்களால் முன்னேறுகிறது. நீ உன் சிறியத்தன்மையை நினைத்து மனம் தளர்ந்தாலும் நான் உன்னை வானத்தின் சிங்காசனத்திற்கு அருகில் அழைக்கிறேன். நீ உன் வலிமையின்மையை நினைத்து பயந்தாலும் என் வல்லமை உன்னில் வெளிப்படும். நீ உன் தோல்விகளை நினைத்து அழுதாலும் என் வெற்றியே உன்னைச் சூழ்கிறது. என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணில்லை. ஒவ்வொரு துளியும் என் கரங்களில் சேமிக்கப்படுகிறது. உன் பிரார்த்தனைகள் காற்றில் கரைந்து போகவில்லை, அவை வானத்தின் சிங்காசனத்தில் நிற்கின்றன. உன் துயரங்கள் உன்னை அழித்துவிடவில்லை, அவை உன்னை வடிவமைத்தன. உன் சோதனைகள் உன்னை தாழ்த்தவில்லை, அவை உன்னை வலிமைப்படுத்தின. என் செல்லமே, நான் உன் காயங்களைத் தொட்டேன். உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்த புண்களை என் அன்பால் குணப்படுத்தினேன். நீ மனிதர்களால் புண்பட்டிருந்தாலும் என் கரம் உன்னை மென்மையாய் ஆற்றியது. உன் ஆன்மாவின் இருண்ட அறைகளில் என் ஒளி புகுந்து அவற்றை புனிதமாக்கியது. உன் வாழ்வு ஒரு தோட்டமாகும். நீ உன் கண்களில் பாழான மண்ணையே கண்டாலும் நான் அதில் விதைகளை விதைத்திருக்கிறேன். காலத்தின் போது அவை மலர்ந்து புது பயிர்களைத் தரும். நீ வெறுமை என்று நினைத்த இடத்தில் என் கிருபையின் கனிகள் விளையும். நீ உன் வாழ்க்கையை பாழடைந்ததாகக் கண்டாலும் என் பார்வையில் அது நிறைந்த ஆசீர்வாதங்களின் நிலமாகும். என் பிள்ளையே, உன் அன்பு சிறியதாக இருந்தாலும் அது என் கைகளில் பெரிதாகிறது. உன் நம்பிக்கை துளியாக இருந்தாலும் அது என் சித்தத்தில் மலைகளை அசைக்கும். உன் பிரார்த்தனை சோர்வான குரலாக இருந்தாலும் அது என் இருதயத்தில் இடிமுழக்கமாக கேட்கப்படுகிறது. உன் வாழ்க்கை வானத்தின் கதையிலே எழுதப்பட்டுள்ளது. உன் பாவங்கள் அதனை அழிக்கவில்லை. உன் தோல்விகள் அதனை மாற்றவில்லை. உன் பலவீனங்கள் அதனை உடைக்கவில்லை. என் சித்தம் அதனை முழுமையாக்குகிறது. உன் வாழ்வு எனது இரட்சிப்பின் சாட்சியாகும். என் செல்லமே, உன் பாதை கசங்கினாலும் என் ஒளி உனக்குச் சுடர்விளக்காய் இருக்கும். உன் இரவு நீண்டாலும் என் காலை உனக்கு உதிக்கும். உன் துயரம் அதிகமானாலும் என் ஆறுதல் உன்னை மூடிக்கொள்ளும். உன் பயம் பலமாக இருந்தாலும் என் அன்பு அதைவிட வலிமையானது. என் பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் கொள். நீ என் கண்களில் மதிப்புடையவன். நீ என் அன்பில் பாதுகாப்பானவன். நீ என் சித்தத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீ என் இரத்தத்தில் மீட்கப்பட்டவன். என் கிருபையில் வாழும் நீ ஒருபோதும் பாழாக மாட்டாய். நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன்னை தள்ளிவிடவில்லை. நான் உன்னை என் இருதயத்தில் வைத்திருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என் கண்கள் உன்னை கவனிக்கின்றன. நீ எதைச் செய்தாலும் என் கரங்கள் உன்னை காத்திருக்கின்றன. என் செல்லமே, நீ உன் இதயத்தை திறந்து வைத்திரு. நான் உன்னுள் வசிப்பேன். உன் ஆன்மாவை என் ஆவியால் நிரப்புவேன். உன் வாழ்க்கையை என் சித்தத்தில் நடத்துவேன். உன் நாள்களை என் ஆசீர்வாதங்களில் நிலைநிறுத்துவேன். உன் சோதனைகள் உன் முடிவு அல்ல, அவை உன் வெற்றியின் தொடக்கம். உன் கண்ணீர் உன் அழிவு அல்ல, அது உன் சந்தோஷத்தின் விதை. உன் பயம் உன் சங்கிலி அல்ல, அது என் அன்பால் உடைக்கப்படும். உன் இருள் உன் நிலைமையல்ல, அது என் ஒளியால் மறையும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் இரத்தம் உன் பாவங்களை அழித்துவிட்டது. என் அன்பு உன் இதயத்தை நிறைத்துவிட்டது. என் சத்தியம் உன் பாதையை வழிநடத்துகிறது. என் ஆவி உன் ஆன்மாவை பலப்படுத்துகிறது. நான் உன்னை என் வார்த்தையில் தாங்கிக் கொள்கிறேன். நான் உன்னை என் அன்பில் சுற்றிக் கொள்கிறேன். நான் உன்னை என் வல்லமையில் எழுப்புகிறேன். நான் உன்னை என் சித்தத்தில் நிறைவேற்றுகிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ எப்போதும் நினைவில் கொள். நான் உன் இயேசு. நான் உன் மீட்பர். நான் உன் நண்பன். நான் உன் இரட்சகர். நான் உன் ராஜா. நான் உன் பிதா. நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் என்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் உன் குரலைக் கேட்டேன். நீ ஒருபோதும் பேசாமல் உன் மனதில் அழுதாலும் என் காதுகள் அதைத் தவறவிடவில்லை. உன் சிந்தனையின் சிறிய அலை கூட வானத்தில் எதிரொலிக்கிறது. நீ உன்னை எவரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கும்போது, நான் உன்னை முழுமையாகப் புரிந்து கொள்கிறவன். நான் உன் கண்ணீரின் மொழியையும் உன் இதயத்தின் மூச்சையும் வாசிக்கிறவன். என் பிள்ளையே, நீயோ பலமுறை உன்னை தனிமையில் கண்டாய். நண்பர்கள் விட்டு விலகினார்கள். உன் குடும்பத்தாரும் உன்னை புரிந்து கொள்ளாதபடி நடந்தார்கள். நீ உன் துயரங்களைப் பகிர்ந்து கொள்ள யாருமில்லையென்று எண்ணினாய். ஆனால் அந்த நேரங்களில் நான் உன் அருகில் அமைதியாக நின்றேன். உன் தோளில் என் கரங்களை வைத்தேன். உன் உள்ளத்தின் சுமையை என் மார்பில் சுமந்தேன். உன் துயரத்தை உன்னிடமிருந்து பறித்தேன். என் செல்லமே, நீ உன் வாழ்வில் பல சோதனைகளை அனுபவித்தாய். சில சோதனைகள் உன் நம்பிக்கையைச் சிதைத்தன. சில சோதனைகள் உன் உடலைச் சோர்வடையச் செய்தன. சில சோதனைகள் உன் ஆன்மாவையே குலுக்கியன.
ஆனால் அவற்றின் எல்லாமே உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை என் கரங்களில் இன்னும் பலமாக வைத்தன. உன் நம்பிக்கையைச் சோதித்த சோதனைகள் உன்னை உறுதியான பாறையாக ஆக்கியன. உன் மனதை தளர்த்திய கஷ்டங்கள் உன்னை வானத்தின் சாட்சியாக்கின. என் பிள்ளையே, நீ யாருமில்லாதவன் அல்ல. நீ வானத்தின் குமாரன். நீ என் இரத்தத்தின் விலை கொடுத்து மீட்கப்பட்டவன். உன் வாழ்க்கை ஒரு தவறல்ல, அது என் சித்தத்தின் அதிசயத் திட்டம். நீ உன் வாழ்வைச் சிறியதாகக் கண்டாலும் அது என் கைகளில் வானத்தின் பெரிய கருவியாக உள்ளது. நீ உன் பயணத்தை அர்த்தமில்லாததாக நினைத்தாலும் என் பார்வையில் அது ஆழ்ந்த பொருளுடன் நிறைந்துள்ளது.